சென்னையுடைய பரந்தூர்ல அமைய இருக்கிற ரெண்டாவது விமான நிலையத்துக்கான நிலம் கையகப்படுத்துற பணிகள் இந்த வருஷ இறுதிக்குள்ள நிறைவடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பரந்தூர்ல அமைய இருக்கிற இந்த ஒரு விமான நிலையத்துக்கு தேவையான மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு ஏக்கர் தனியார் நிலத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் அரசு நிலத்தையும் டிசம்பர் மாசத்துக்குள்ள கையகப்படுத்துறதுக்கு அரசு தீவிரமா செயல்பட்டு வர்றதா தகவல்கள் வெளியாயிருக்கு. தமிழக அரசு தரப்பு அதிகாரி ஒருத்தர் சொல்லும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துடைய தொடக்கத்திலேயே கட்டுமான பணிகளை தொடங்கி ரெண்டு வருஷங்கள்ல முதல் கட்டத்தை முடிக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பணிகள்லாம் திட்டமிட்டபடி நடந்துச்சுன்னா அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே பரந்தூர்ல புதிய விமான நிலையம் கட்டும் பணி தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள முதல் கட்டம் செயல்பட தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மூலமாவே கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பயணிகள் வர கையாள முடியும். சென்னையில புதிய விமான நிலையம் அமைகிறது ரொம்பவே அவசியமான ஒண்ணு. இப்போ இருக்கிற விமான நிலையத்துல அதிகபட்சமா ரெண்டு கோடி பயணிகளை மட்டும்தான் கையாள முடியும். ஆனா ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சாவது ஆண்டுல பயணிகளுடைய எண்ணிக்கை நாலு கோடி அதிகரிக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இதனாலேயே புதிய விமான நிலையம் அமைக்கிறது காலத்துடைய கட்டாயமான ஒன்னா இருக்கு. சென்னையில இருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கப்படுறதுனால சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த திட்டத்தால விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்னும் நீர்நிலைகள் சேதமடையும் அப்படின்னு அவங்க கவலையை தெரிவிச்சிருக்காங்க. சமீபத்துல தவெக செயற்குழு கூட்டத்துல பேசின தளபதி விஜய் அவர்கள் பரந்தூர்ல விமான நிலையம் மக்கள் பாதிக்காத வகையில அமைப்போம் அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னா என்னங்க சார்? ஒண்ணு அந்த இடத்துல ஏர்போர்ட் வருதுன்னு சொல்லணும், இல்ல அந்த இடத்துல ஏர்போர்ட் வராதுன்னு சொல்லணும். வெறும் ஆயிரத்தி அஞ்சு குடும்பங்கள்லாம் அவ்வளவு சாதாரணமா போச்சா சிஎம் சார்? நீங்க உங்களை மக்களின் முதல்வர் அப்படின்னு நா கூசாம சொல்றீங்க. பரந்தூர் மக்களை தயவு செஞ்சு நீங்க நேர்ல சந்திச்சு பேசுங்க. அந்த இடத்துல விமான நிலையம் வராது அப்படிங்கிற உத்தரவாதத்தை நீங்க கொடுக்கணும். இல்லைன்னா பரந்தூர் விவசாயிகளை நானே தலைமைச் செயலகத்துக்கு அழைச்சிட்டு வந்து முறையிடுவேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஆனா தளபதி விஜய் அவர்களை ஒரு பொருட்டா கூட மதிக்காம ஆளும் டிஎம்கே அரசு அடிச்சு ஆட தொடங்கியிருக்காங்க. பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்துக்காக தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனத்துக்கு ஆதரவா குறைஞ்சபட்சம் பத்தொன்பது கிராம மக்கள் கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பதினேழு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை பதிவு செய்யறதுக்கு முன் வந்திருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்துல திட்டமிடப்பட்டிருக்கிற விமான நிலையத்துக்காக பத்தொன்பது கிராமங்கள்ல நிலம் கையகப்படுத்துற மாநில அரசினுடைய முயற்சிகள்ல இதுவும் ஒன்னா இருக்கு. தமிழ்நாடு தொழிற்சாலைகள் நோக்கங்களுக்காக நிலத்தை கையகப்படுத்துற சட்டத்தின் கீழே நிலத்தை கையகப்படுத்த அரசு அக்டோபர் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு உத்தரவை பிறப்பிச்சாங்க. ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்ட நிலம் திட்டத்தை செயல்படுத்துற டிட்கோ நிறுவனத்துக்கு ஜூன் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாத்துறதுக்கு ஒரு தொடர் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுச்சு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பாதிக்கப்பட்ட கிராம மக்களை சந்திச்சு கலந்தாய்வு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல நடந்துச்சு. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தலைமையில நடந்த இந்த கூட்டத்துல பரந்தூர், ஏகனாபுரம், நெல்வாய், வளத்தூர், மதாபுரம் கிராமங்களை சேர்ந்த பல பிரதிநிதிகள், பத்தொன்பது பங்குதாரர்கள் கலந்துகிட்டாங்க. இந்த ஒரு கூட்டம் பரந்தூர் விமான நிலைய திட்டத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. நில உரிமையாளர்களுக்கு இழப்பீடு வழங்குறது, மறுவாழ்வு மற்றும் மறு குடியேற்ற நடவடிக்கைகளை அதிகாரிகள் விளக்கினாங்க. அந்த ஒரு விவாதங்களின் அப்போ எழுப்பப்பட்ட கருத்துகள், கவலைகள் எல்லாமே அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக பதிவு செய்யப்பட்டுச்சு. புதிய விமான நிலைய திட்டம் இந்த பகுதியில பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இந்த மாதிரி தான் பரந்தூர் விமான நிலைய திட்டத்துக்கான பணிகள் ரொம்பவே வேகமா நடந்துட்டு வருது. அரசாங்கம் மேற்கொண்டுட்டு வர நடவடிக்கைகள் இந்த பகுதி மக்களுடைய ஆதரவை பெற்று இருக்கு. முடிவா பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்துக்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருது. நிலம் கையகப்படுத்துற நடவடிக்கைகள் எல்லாமே சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடைபெறதா அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு திட்டம் இந்த பகுதி மக்களுக்கு பயனளிக்கும் வகையில செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.